பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரச்சனைகள் வேண்டாம் என்பதை விட பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான பலத்தை கேளுங்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு இந்த பிரச்சனையே வேணாம், எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தாருங்க, இந்த வாழ்க்கை என்கிறதான ஒரு கடினமான பாதையிலிருந்து எனக்கு சமாதானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்னா, தேவனிடத்துல நாம் விண்ணப்பிக்கிறவர்களாகவும் அதை நாம் கேட்கிறவர்களாகவும் சில நேரங்களிலே நாம் புலம்பி தவிக்கிறவர்களாகவும் இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் கவலைகளும் துன்பங்களும் பாடுகளும் பண கஷ்டங்களும் இப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது இந்த உலகத்துல நம்ம ஒரு நிமிடம் கடத்துவது கூட நமக்கு ஒரு 1000 வருஷம் போல நமக்கு தோணும். அப்போ இந்த ஒவ்வொரு நிமிடமும் இந்த கடினமான பாதையில நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது வாழ்க்கையில தேவன் கொடுத்திருக்கிறதான நமக்கு அநேக நன்மைகளை இழந்து போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த அநேக நன்மைகளை நாம் ஒருபொழுதும் இழந்து போகக்கூடாது. தேவன் இந்த உலகத்துல நம்மை படைத்ததான நோக்கமே மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடு இருக்கிற நன்மை செய்வதும் இல்லாமல் வேறு நன்மை இந்த உலகத்தில் இல்லை என்று பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு இந்த உலகத்துல நம்ம சந்தோஷமாக, சமாதானமாக, விடுதலை பெற்றவர்களாக, வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னார். பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான பலத்தை நாம் கேட்க வேண்டும். இன்றைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, அதை விட்டு விட்டு பிரச்சனைகள்கிட்ட இருந்து நம்ம தப்பித்து கொள்ளுதானே இல்லை மறைந்து கொள்வதற்கான வழியை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேகர் முயற்சிக்காதபடியினாலே அவர்கள் எங்கே நின்று கொண்டிருக்கிறார்களோ அங்கே தான் நிற்கிறார்கள். மாறாக அவர்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாதையானது, ஒரு ஆசீர்வாதமானது தென்படவில்லை. தேவன் கட்டளையிட்டதானே அந்த கட்டளைகளுக்கு ஆபிரகாம் கீழ்ப்படவில்லை என்று சொன்னால் அவனால ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்ததான ஒரு சூழ்நிலையை கண்டெடுக்க முடியாது. நீ உன் தேசத்தை உன் இடத்தை விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போனார். அப்ப இன்றைக்கு தேவனுடைய அந்த ஒரு வார்த்தை, அவருடைய ஆலோசனையானது நம்ம ஒரே இடத்துல இருக்கணும், நம்ம அப்படியே இருக்கணும் என்பது விருப்பம் அல்ல. மாறாக ஒவ்வொருவரையும் ராஜாக்களாக, ஆசாரியர்களாக நம்மை மாற்றி அழகு பார்ப்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அவ்விதமான ஒரு பலனை, அவ்விதமான ஒரு மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய அவருடைய சித்தமாக இருக்கிறது. அவருடைய சித்தத்திற்கு நாம் கீழ்ப்படி வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அந்த அழைப்புக்கு நம்ம அர்ப்பணிக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். மோசேயை கூட தேவன் அழைத்தார். மோசே என்ன பண்றாருன்னா, முதலாவது ஆரம்ப காலகட்டத்துல அவரு எனக்கு மந்தவாய், மந்த புத்தி, எனக்கு திக்குவாய் அப்படின்றார். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல எல்லாருமே மந்த புத்தி திக்குவாய் தாங்க.
யார் இல்லைன்னு சொன்னது? ஆனால் நம்ம என்ன பண்றோம்? அதையே நாம் காரணம் காட்டிக்கொண்டு என்னால இது செய்ய முடியாது, என்னால இது இயலாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துல நின்று விடுவதாகவும், தேவனுடைய அழைப்பிற்கு நம்ம என்ன பண்றோம், ஒரு ஸ்டெப்பு கூட, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதபடி நம்ம அப்படியே நாம் நினைத்து குமுறி கொண்டு இருந்துட்டு சொன்னால், எப்படி அந்த பெதஸ்தா குளத்தினுடைய 38 வருஷமா வியாதி ஆகி கொண்டிருந்தான் அந்த மனுஷன், தன்னால அவன் தேவதூதன் கலக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலையில இருந்தும், அப்படி இருந்தும் அவனால விடுதலை பெற முடியவில்லையோ, அப்படிதான் நம்முடைய சூழ்நிலை கூட இருக்கும். ஆக பிரியமானவர்களே, நீங்க பிரச்சனைகள் வேண்டாம் என்பதை விட, இந்த உலகத்துல பாடுகள் வேண்டாம் என்பதை விட, மாறாக இந்த உலகத்துல அதை காட்டிலும் தேவன் கொடுக்கிறதான அந்த பலத்தையும் அந்த ஞானத்தையும் அந்த ஆறுதலையும் அந்த சமாதானத்தையும் தேவனிடத்துல கேளுங்க. உதாரணமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5-லிருந்து நாம் பார்க்கும் பொழுது கூட, இது உங்களுக்கு மிகவும் ஒரு பரிச்சயமான வசனம்தான். சாலமோனை குறித்து பார்க்கிறோம். சாலமோனுக்கு கிபியோனிலே கர்த்தர் என்ன பண்றார்? ராத்திரியில சொப்பனத்திலே அவர் தரிசனமாகிறார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5-லிருந்து நாம் பார்க்கிறோம். நீ விரும்புகிறதை கேள், என்னிடத்தில் கேள் என்று சொன்னார். அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர். இப்பொழுது என் தேவனாய் கர்த்தாவே, தேவரீர் உமது அடியானாகிய என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோவென்றால் போக்குவரத்து அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். நீ தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் லக்கத்திற்கு உட்பட்டதுமான திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியானுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்திருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கையில் யாரால் ஆகும் என்றான். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது அவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. ஆகையால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமல், ஐஸ்வர்யத்தை கேளாமல், சத்துருக்களின் பிராணனை கேளாமல், நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வுமுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததுமில்லை, உனக்கு சரியானவனுக்கு பின் எழுவதுமில்லை. இது மட்டும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்கள் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. பிரியமானவர்களே, இங்கே சாலமோன் கேட்டதான அந்த விண்ணப்பத்தை நாம் அநேக தரம் கேட்டிருப்பீர்கள், பிரசங்கத்தில் கேட்டிருப்பீர்கள், நீங்கள் வேதத்தை வாசித்திருப்பீர்கள். அந்த வசனங்கள் உங்களுக்கு நினைவா இருக்கும். ஆனால் நீங்கள் இதனுடைய அந்த ஆழ்ந்த கருத்தை, ஆழ்ந்த உட்கருத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா, இவ்விதமான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு விடுதலை, ஒரு சமாதானம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏராளமான இந்த உமது ஜனங்களை நியாய விசாரிக்க ஆறாலே ஆகும் அப்படின்றாரு 9வது வசனத்துல. ரெண்டாவது, நான் போக்குவரத்து அறியாத சிறு பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாலமோன் தன்னை தாழ்த்துகிறார். பிரியமானவர்களே, தேவன் என்ன பண்றாருன்னா ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்க அவர் பிரியம் கொண்டவராயிருக்கிறார். நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை இங்கே சாலமோன் வேண்டிக் கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா, தேவனுடைய வார்த்தை நம்ம ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்ய மனதாய் இருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவன் இந்த உலகத்துல நம்ம வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல வைத்திருக்கிறதான இடம் அது எப்படிப்பட்டதாக வேண்டுமானா இருக்கலாம். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தில் அடிமைப்பட்டது போல அந்நிய தேசங்களிலே அவர்கள் கைதிகளாக, சிறைகளாக அவர்கள் பிடிக்கப்பட்டிருந்தும் அவர்கள் அந்த அந்நிய ஜனங்களுக்கு எப்படி ஒரு பூதங்களை போன்று அவர்கள் தென்பட்டார்கள். ஏன்னா தேவன் அவர்களோடு கூட இருக்கிறத தேவன் என்ன பண்றாருன்னா அடிக்கடி அவர்களுக்கு காண்பித்து வந்தார். அந்த எதிராளியான அந்த ஜனங்களுக்கு, மற்ற ஜனங்களுக்கு அவர் காண்பித்து வந்தார். தானியேல் சிங்ககபியிலே தேவன் விடுதலை பண்ணாரு, சிங்கங்களின் வாயிலை கட்டிப்பட்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த நெருப்பிலே தூக்கி போடும் பொழுதும் பயங்கரமான ஒரு விடுதலை தேவன் கட்டளையிட்டார். இப்படியாக அவர்கள் அடிமைகளாக இருந்தும் அவர்கள் பலவீனர்களாயிருந்தும் தேவன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை அவர்கள் கொடுத்தார். இந்த உலக ஜனங்களுக்கு, இந்த மற்ற ஜனங்களுக்கு அது எட்டாத ஒரு ஆச்சரியமாயிருந்தது. பிரியமானவர்களை, இந்த நாளில கூட நம்ம கூட தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த நாளிலே நீங்கள் ஒன்றை கேளுங்கள் தேவனிடத்துல, தேவனே எனக்கு நீர் பலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? இந்த பிரச்சனை வேணாம், அது வேணாம், இது வேணாம். பிரியமானவர்களே, இந்த உலகம் இருக்கிற வரை நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை தாண்டிலும் அந்த பலத்தை கேட்கும் பொழுது அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதை நீங்க கணக்குல வச்சுக்க மாட்டீங்க. உங்களுக்கு இருக்கிறதான போராட்டங்களை நீங்க கணக்குல வச்சுக்க மாட்டீங்க. அதை குறித்து பாரப்பட மாட்டீங்க. இதெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா, இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், நமக்கு இருக்கிறதான பாடுகள், இவற்றை குறித்தே நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், தேவனுக்காகவும் கிறிஸ்துவுடைய நாமத்தை உயர்த்துவதற்காகவும் சுவிசேஷத்திற்காகவும் இந்த உலகத்துல அடுத்தது நாம் உயர்வதற்காகவும் எதையும் நாம் செய்ய முடியாது. மாறாக நீங்கள் பலத்தை கேட்டு பாருங்க. தேவனே, இந்த நாளிலே எனக்கு நீ பலத்தை கொடுங்க, எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான பலத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பலம் என்பது தேவன் கொடுக்கிறதான பலம் என்பது அது வயதை வைத்து வருவதில்லை, மாறாக அது எல்லையை தாண்டின ஒரு விஷயம். சின்ன பையனா இருந்தானே, வாலிப பையனா இருந்ததானே தாவீதுக்கு சிங்கத்தையும் கரடியும் கொல்வதற்கான பலத்தை தேவன் கொடுத்தார். அதே மாதிரி கோலியாத்தையும் தேவன் தாவீது என்ன பண்றாருன்னா வீழ்த்தி அடிக்க முடியாது கிருபை செய்தார். அதே மாதிரி எவ்வளோ வயசானாலும் தேவன் என்ன பண்றாரு, நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கிறார். வாலிபர் இளைப்படுவார்கள், இளைஞர்கள் சோர்ந்து போவார்கள், கர்த்தர் காத்திருக்கிறோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர பறப்பார்கள். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் பிரச்சனைகளை பற்றி அதையே இது வேணாம், அது வேணாம், இது எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்காதபடி தேவனிடத்துல பலத்தை கேளுங்கள். தேவன் உங்களுக்கு அதிகமான பலத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே அந்த நம்பிக்கையோடு அந்த சிந்தையோடு கடந்து போங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.